வரும். அந்த ட்ரீம் எப்போல்லாம் எனக்கு வருதோ அப்போல்லாம் வந்து எனக்கு அபார்ஷன் ஆயிரும். அதாவது பேய். என் லைஃப்பில் நடந்த கதை, என் குடும்பத்தில் நடந்த கதை, இப்படிலாம் கூட நடக்குமா? அதாவது நீங்கள் சினிமாவில் கூட உங்கள் கற்பனையில் கூட நினச்சி பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி ஒரு லைஃப் ஸ்டோரி உண்மையாகவே எனக்கு என் குடும்பத்துக்கு நடந்திருக்கு. சொல்லி இந்த சீரீஸ் முடியும் போது நீங்கள் பாதி பேர் வந்து இவன் பொய் சொல்கிறான், உருட்டுறான் அப்படின்னு நிறைய விஷயத்த சொல்ல வாய்ப்பு இருக்குது. அதை நான் முன்னாடியே சொல்லிடுறேன். ஆனால் நான் சொல்கிற ஒவ்வொரு விஷயமும் சின்ன சின்ன விஷயமும் எல்லாமே என்னோடய கற்பனை சேர்க்காம உண்மையாக நடந்ததை மட்டும் சொல்கிறேன். முடிஞ்சதுக்கப்புறம் இதை உங்களால் நம்ப முடியுதா இல்லையா அப்படிங்கிறத சொல்லுங்கள். இந்த மாதிரி ஒரு லைஃப்பை, இந்த மாதிரி ஒரு கதையை இதுக்கு முன்னாடி நீங்கள் கேட்டிருக்கீங்களா அப்படிங்கிறதையும் கொஞ்சம் சொன்னீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். ஸோ சின்ன வயசில் பிறந்தது எல்லாமே வந்து கிராமத்தில் தான். ஸோ ஃபஸ்ட்டு எங்கள் அம்மாவை பற்றி சொன்னால் மட்டும்தான் நான் இந்த கதையை வந்து ஆரம்பிக்க முடியும். ஏன்னா நாங்கள் பிறந்ததே அப்படி ஒரு கதை. ஸோ எங்கள் அம்மா வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டது எங்கள் அப்பாவை தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டார். அதாவது அதாவது மாமா பையனை, சொந்த மாமா பையனை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் எங்கள் அப்பா எங்கள் அப்பாவுக்கு வந்து இன்னொரு முறை பொண்ணு மேலே வந்து கொஞ்சம் அப்போ வந்து ஒரு க்ரஷ் மாதிரி இருந்துச்சு. ஆனால் வந்து அந்த பொண்ணு நல்லா படித்ததுனால அவங்கள கட்டி வைக்காமல் இவர் படிச்சுட்டு ஒன்பதாம் கிளாஸ் படிக்கும்போதே ஒழுங்காக படிக்காமல் ஊர் சுற்றிக்கிட்டு, லைக் அந்த பீடி பிடிச்சிக்கிட்டு அந்த கெட்ட பசங்களாம் சுற்றிட்டு இருப்பாங்களா புள்ளிங்க மாதிரி, அந்த மாதிரி சுற்றிக்கிட்டு இருந்ததுனால இவருக்கு படிப்பை பாதியிலே நிறுத்திட்டார். நிறைய சில தப்புகள் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அதனால் இவரை வந்து மேற்கொண்டு படிக்க வைக்க முடியல. ஸோ படித்த பொண்ணை வந்து கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எங்கள் அம்மா வந்து எட்டாம் கிளாஸோடு நிறுத்திட்டு வீட்டு வேலை பார்க்கறதுக்கு எங்கள் அம்மாவே எட்டாம் கிளாஸோடு அவங்க வீட்டில் வந்து நிப்பாட்டிட்டாங்க. ஸோ இந்த பொண்ணை இந்த முறை பொண்ணை வந்து கட்டி வச்சுட்டாங்க. பிடிக்காம வந்து எங்கள் அப்பா கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. எங்கள் அம்மா பிடிச்சி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஏன்னா மாமா பையனா யாருக்கு தான் பிடிக்காது. ஸோ இவர் இந்த காரணத்தினாலேயா இல்லை அவர் முன்னாடியுமே அப்படி தான் கேரக்டர், கோவக்காரர், கொஞ்சம் அடங்காமல் வீட்டுக்குமே அடங்காமல் சுற்றிட்டு இருக்கிற கேரக்டர். போயிட்டு வீட்டில் இருக்கிற பொருள்லாம் வச்சு சூதாடுறது, என்னென்ன குடி பழக்க குடி குடிக்கிறது, இருக்கிற எல்லா கெட்ட பழக்கமும் வச்சுருந்தார். பொம்பளை விஷயம் அந்த மாதிரி எதுவும் கிடையாது. குடிக்கிறது, பீடி பிடிக்கிறது, இவங்களோட சுற்றிட்டு வீட்டில் இருக்கிற எது கிடைச்சாலும் கொண்டு போயிட்டு சூதாட்டத்தில் வந்து வச்சு அதை வந்து இது பண்ணிடுறது, காசை வந்து வேஸ்ட் பண்ணுறது, சொத்து இந்த மாதிரி சொத்து அழிக்கிறதுன்னு இந்த மாதிரியே வந்து பண்ணிக்கிட்டு இருந்தார். ஒரு கட்டத்துக்கு மேலே குழந்த வந்து ஒரு வருஷ கணக்கில் வந்து குழந்தை இல்லாமல் இருக்குது. ஸோ அப்புறம் வந்து ப்ரெக்னென்ட் ஆகுறாங்க, கர்ப்பம் கலையுது. ப்ரெக்னென்ட் ஆகுறாங்க, கர்ப்பம் கலையுது. இந்த மாதிரி ஒம்பது வருஷமாக எங்கள் அம்மாவுக்கு ப்ரெக்னென்ட் ஆகி ஆகி அபார்ஷன் ஆகிக்கிட்டே இருக்குது. காரணம் சுத்தமாக புரியவே இல்லை. ஸோ எங்கள் அம்மா நான் சின்ன வயசில் இருக்கும்போது இந்த கதையை வந்து என்கிட்ட சொன்னாங்க. அப்போ வந்து முழு கதையை சொல்லலை. சரி, அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் பெரிய பையனாக ஸ்கூல் படிக்கும் போது என்கிட்ட சொல்கிறாங்க, அது வந்து தானாக அபார்ஷன் ஆகலை. எனக்கு ஒரு கனவு வரும், அந்த ட்ரீம் எப்போல்லாம் எனக்கு வருதோ அப்போல்லாம் வந்து எனக்கு அபார்ஷன் ஆயிரும். அதாவது பேய், அவங்க கனவுல அந்த பேய் வரும்போதெல்லாம் அவங்களுக்கு அபார்ஷன் ஆயிரும் அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி நிறைய வாட்டி வந்து ஆயிருச்சு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. கடைசியில் அது எப்படி வந்து அந்த கனவு வராமல் இருந்துச்சு, எப்படி வந்து முதல் பையன் எங்கள் அண்ணன் வந்து பிறந்தான், எப்படி எவ்வளோ கஷ்டத்தை இதுக்கு நடுவில் எங்கள் அம்மா வந்து அனுபவிச்சாங்க அப்படிங்கிறத, அண்ட் அதுக்கப்புறம் எப்படி நான் பிறந்தேன், பிறந்ததுக்கப்புறம் என்னென்ன கஷ்டத்தெல்லாம் அனுபவித்தோம் அப்படிங்கிறத ஒரு ஃபுல் ஸ்டோரியாக பார்ட் பார்ட்டாக வந்து சொல்லலான் இருக்கேன். ஸோ இது வந்து ஒரு ப்ரோமோ மாதிரி வச்சுக்கோங்க. ஓகே, நல்லா இருந்துச்சு கதையை, இதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணுங்கள். கொஞ்சம் இதுக்கு வந்து டீசெண்டான வியூ வந்து சே வியூ வந்து வியூஸ் வந்துச்சு அப்படி ஒரு ஆயிரம் வியூஸ் கிட்ட வந்துச்சு அப்படின்னா நான் வந்து கதையை கண்டினியூ பண்ணுறேன். ஸோ கதை உங்களுக்கு கண்டினியூவாக வேணும்னா கீழே வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள் வேணும்னு சொல்லிட்டு.